Hello viewers, welcome back. இன்றைக்கி நம்ம ப்ரீ ஹிஸ்டாரிக் உலகத்துக்கு தான் டைம் ட்ராவல் பண்ண போகிறோம். அங்கே இருக்கிற டைனோசர் பற்றின 10 ஆச்சரியமான ஆனால் நிறைய பேரால் தெரியப்படாத உண்மைகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் முதலாவது ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த டைனோசர்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இல்லை. டைனோசர்னு கேள்விப்பட்டாலே நம்ம மனசில் ஒரு மிகப்பெரிய உயிரினம் தான் நினைவுக்கு வரும். மிகப்பெரிய உடல், மிகப்பெரிய பல்லு, பயங்கரமான முகம். ஆனால் உண்மையிலேயே இந்த டைனோசர்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கலாம். அந்த காலத்தில் மட்டுமே 700க்கும் மேற்பட்ட டைனோசர் வகைகள் இருந்துச்சு. சில டைனோசர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக இருக்கும், பறவை ஒன்றோட அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் சில டைனோசர்ஸ் பார்த்தீங்கன்னா பஸ்ட அளவுக்கு ரொம்ப பெரியதாகவும் இருந்திருக்கு. ஸோ அவங்களோட உலகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேற மாதிரி இருந்திருக்கு. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த டைனோசர்களுக்கு நீந்தவும் தெரியும். டைனோசர் நிலத்தில் மட்டும்தான் வாழ்ந்தவங்கன்னு நாம நினச்சிருக்கோம், ரைட்? ஆனால் சில டைனோசர் பார்த்தீங்கன்னா கடல்லையும் நீந்தி இருந்திருக்கு. அவங்களோட கால் வடிவம், உடல் அமைப்பு இதெல்லாம் நீந்துறதுக்கு பர்ஃபெக்டாக இருந்திருக்கு. அந்த நீரில் இருக்கிற சின்ன சின்ன மிருகங்களை வேட்டையாடி அவங்களோட சாப்பாடு அதை எடுத்து தான் வாழ்ந்திருக்காங்க. அப்படின்னா இந்த டைனோசர்கள் நிலத்துலேயும் சரி நீர்லேயும் சரி ரெண்டிலுமே ரூல் பண்ணி வாழ்ந்தப்பட்ட ஒரு இனம்னு சொல்லப்படுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டைனோசர்கள் வாழ்ந்த காலம். இந்த டைனோசர்கள் பார்த்தீங்கன்னா சுமார் 6.5 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி தான் அழிஞ்சு போயிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க பூமியில 16 கோடி வருடங்களுக்கு மேலாக இருந்திருக்காங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்ம மனிதர்கள் பூமியில சில ஆயிரம் வருடங்களை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த டைனோசர் பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட கோடி வருடங்கள் இந்த பூமியில ரூல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்களோட காலம் ரொம்பவே பெரியதுன்னு சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சில டைனோசர்கள் பறவையாக மாறி இருக்கு. இது கேட்கறதுக்கே நம்ப முடியாத மாதிரி இருக்கலாம், பட் இது தான் உண்மை. உண்மையிலே சில டைனோசர்கள் பறவையாக மாறி இருக்கு. உதாரணத்துக்கு வெலோசிராப்டர் மாதிரியான சில வகை டைனோசர்கள் பார்த்தீங்கன்னா காலத்தோட மாற்றத்தாலே சிறகுகள் வளர்ந்து அதுக்கப்புறமா பறவையாக மாறி இருக்கு. அதனாலே இன்னைக்கு பார்க்குற காகம், கோழி, புறா இவங்களோட முன்னோர்களும் டைனோசர்களாக தான் இருந்திருக்காங்க. அப்படின்னா நம்மளோட சுற்றாடல்லையே இன்னும் டைனோசரோட தலைமுறை உயிரோடு இருக்குதுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டைனோசர்களுக்கு இறகுகள் இருந்திருக்கு. நம்ம எல்லாருமே டைனோசர்களுக்கு எல்லாமே கூர்மையான தோல் இருக்குன்னு தான் நினச்சிருப்போம். ஆனால் உண்மையிலே சில டைனோசர்களுக்கு பார்த்தீங்கன்னா இறகுகள் எல்லாம் இருந்திருக்கு. அந்த இறகுகள் மட்டும் இல்லாமல் அதுக்கு நிறங்களும் இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ அந்த காலத்தில் இருக்கிற டைனோசர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் வண்ணமயமாகவும் இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சில டைனோசர்கள் ரொம்பவே புத்திசாலியாகவும் இருந்திருக்கு. ட்ரூடன்னு சொல்லக்கூடிய ஒரு டைனோசர் இருக்கு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன அளவில் இருந்தாலுமே டைனோசர்களே ரொம்பவே புத்திசாலியான டைனோசர் இதுன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த டைனோசர் பார்த்தீங்கன்னா மற்ற இனத்தில் இருக்கிற டைனோசர்களை விட ரொம்பவே புத்திசாலி. ஸோ ஒரு வகையில் இது சமீபத்திய பறவைகள் மாதிரியான ரொம்பவே ஸ்மார்ட்டாக இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ அதனாலே இந்த டைனோசர்கள் எல்லாமே ரொம்பவே ஸ்ட்ராங்காக மட்டும் இல்லை, சில கிரியேச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் ஸ்மார்ட்டாகவும் இருந்திருக்கு.
அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, அவங்களோட சத்தம் நாங்கள் நினைக்கிறது போல் இல்லை. நம்ம மூவிஸ்லாம் டைனோசர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சத்தத்தை எழுப்புற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படி இல்லை. ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சில டைனோசர் மிக குறைந்த அதிர்வெண் சத்தத்தை தான் வெளிப்படுத்தியிருக்குன்னு சொல்லி, அது ஒரு வகையான மௌனமான ஹம் சவுண்ட் மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. அண்ட் அந்த சத்தத்தால் தான் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லி, அலர்ட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, எல்லா டைனோசர்களுமே மாமிசம் மட்டுமே சாப்பிட்ற டைனோசர்களாக இருக்கலை. டைனோசர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாமிசத்தை வேட்டையாடி உண்ணக்கூடியதாக இருக்கும்னு தான் நினைச்சிருக்காங்க. ஆனால் சில ஹெர்பிவோரஸ்னு சொல்லக்கூடிய டைனோசர் இனத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரைசெரடாப்ஸ், பிராச்சிசோரஸ் மாதிரியான மிகப்பெரிய டைனோசர் எல்லாம் காய்கறி, மர இலைகள் மாதிரி சுலபமான உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த டைனோசர்கள் அழிஞ்சதுக்கான காரணம் ஒரு மிகப்பெரிய விண்கல் பூமியை தாக்கியதால் தான். அந்த தாக்கத்தால் தான் பூமி முழுக்க புகை, தூசி, வெப்பம் இதெல்லாம் வந்து பூமியை மாறி போகுது. ஸோ அந்த காரணத்தாலேயே வானிலை முற்றிலுமே மாறி அட்மாஸ்பியரே பாதிக்கப்படுது. இதனால தான் பெரும்பாலுமான டைனோசர்கள் உயிர் வாழ முடியாமல் இறந்து போச்சுன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா, இந்த டைனோசர்களோட DNA இன்னும் சில இடங்கள்ல இருக்கலாம்னு சொல்லப்படுது. சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, சில பழமையான ஃபொசில்களில் இன்னுமே மென்மையான உடல் திசுக்கள்ல ட்ரேசஸ் இருக்கலாம்னு சொல்லி, அதாவது சில DNA பாகங்கள் இன்னும் கிடைக்கலாம்னு சொல்லி அவங்களால நம்பப்படுது. ஸோ அந்த DNA முழுமையாக கிடைச்சிச்சுன்னா மீண்டும் டைனோசரை உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த டைனோசரை பற்றின ஃபன்னான சில உண்மைகள்னு சொல்லலாம். உங்களுக்கு எந்த உண்மை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.